இதுக்குதான் முந்தா நாள் கூட இது பாதுகாப்பு இல்லாத இடம், நான் வந்து வழி அனுப்புறேன்னு நம்ம பின்னாடியே வந்து வழி அனுப்பி வச்சாரா?
சோழியன் குடுமி என்ன சும்மாவா ஆடும்? அறக்கிழவனுக்கு வந்த ஆசைய பாரு.
ம்.
கப்பல்ல பொண்ணு வருதுன்ன உடனே எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு வந்து கேட்டானா. அந்த மாதிரி விவாகரத்து ஆகி ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா போதுமே, ஊர்ல இருக்கிற கிழவனுங்களுக்கெல்லாம் அப்படியே கொம்பு முளைச்சிரும். உனக்கு கேளு எனக்கு கேளுன்னு வந்து நின்றுவாங்க. சை! ஒருவேளை அந்த வீட்ல இருக்கிற குமரன் சாரே வந்து ஆனந்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட்டா கூட அதை எப்படி பேசுறது வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தா, இங்க நடக்கிற கூத்தையெல்லாம் பாத்தீங்கல்ல, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்க நொன்ன வந்து பொண்ணு கேட்டிருக்காரு.
அண்ணி, பொதுவாவே இதுக்குதான் நான் கல்யாணமே வேணாங்கிறது. இப்ப என்ன, குமரன் சார் வந்து லெட்டர் கொடுத்திருந்தா மட்டும் நான் அதை வந்து சந்தோஷமா சொல்லிருப்பேனா? அப்பவும் இதே நிலைமைதான். என் மனசுல யாருமே கிடையாது. தயவு செஞ்சு எனக்கு கல்யாணங்கிற விஷயத்தை பத்தி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
ஏ
என் வாழ்க்கையில கல்யாணங்கிற சாப்டர் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
ஆனந்தி, ஆனந்தி, அதானே.
என்ன இவ? ஆசைய பாத்தியா? புள்ள இல்லாத வீட்ல கிழவன் துள்ளி குதிச்சானா. லவ் லெட்டருக்கு பதிலா பாத்தியா எப்படி கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்திருக்கான் அந்த பெருசு.
அண்ணி, அவருக்கு ஒரு நாற்பது நாப்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும். சும்மா பெருசு கிழவன்லாம் சொல்லாதீங்க.
நம்ம ஆனந்தி கிட்ட வந்து லவ் பண்றேன்னு சொன்னான்ல, நான் அப்படிதான் பேசுவேன். ஆளும் மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு, வந்துட்டானுங்க.